Hi friends, welcome to my channel. நம்ம கடைகளில் ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னரில் வந்து நமக்கு பார்சலில் வரும். இந்த ஃபுட் கண்டெய்னர் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி உபயோகமாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். ஓகேங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் இருக்கிறத நம்ம வந்து கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து நீங்கள் கேஸில் சூடு பண்ணி, இல்லைன்னா மெழுகுவர்த்தியில் சூடு பண்ணி கூட நீங்கள் இதை வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதைய கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் மேலே இந்த மாதிரி இடிகளை நம்ம வச்சிட்ருப்போம். இதை வந்து நம்ம இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாம் இடிக்கிறதுக்காக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம இப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது மிளகு, சீரகம் இதெல்லாம் தட்டும்போது ஃபுல்லாக நம்ம கிச்சன் டவு கவுண்டர் டாப் ஃபுல்லாமே ஏகத்துக்கு கீழே வந்து செதறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த கப்பை வந்து நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாம் இடிச்சோன்னா வெளியில் வந்து விழுகாமல் இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வே வேஸ்ட்டாக இருக்கிற நம்ம ஃபுட் கண்டெய்னர் எடுத்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் டிப்ஸுக்கு இதே மாதிரி தான் ஃபுட் கண்டெய்னர் வந்து நம்ம ரெண்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒரு பாக்ஸில் மட்டும் நம்ம போன தடவை கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ண மாதிரியே இதுலேயும் நம்ம கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நம்ம ஒட்ட வச்சிடலாம்.
ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நம்ம இதை வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம டூல்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அவசியமாக தேவைப்படுற பொருள். இதையெல்லாம் நம்ம ஒரே பாக்ஸில் போட்டு வைக்கும்போது நம்ம வந்து வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். தேர்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்டு டிப்ஸுக்குமே ரெண்டு ஃபுட் கண்டெய்னர் எடுத்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு மேலே ஹோல் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். கிச்சன் கவுண்டர் டாப் மேலே இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோன்னா மரக்கரண்டி, கரண்டிகள், இல்லைன்னா பாருங்கள் டீ வடிகட்டி, இதையெல்லாம் கூட நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறக்கும் நீட்டாகவும் இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு இடத்தையும் அடைக்காது. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபோர்த்து டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபிஃப்த்து டிப்புக்கு ரெண்டு ஃபுட் கண்டெய்னர் பாக்ஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி மேலே ஒரு ஹோல் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் இந்த பிரிண்டெல்லாம் தெரியாமல் இருக்கோன்னா இதில் வந்து நம்ம கிளிட்டர் ஷீட் ஒட்ட வச்சுக்கலாம். இல்லைன்னா துணி கூட நம்ம வந்து இதில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். நான் அப்படி இப்படியே தான் உங்களுக்கு நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். முன்னாடி ஹாலில் வந்து நம்ம ஃப்ளவர் வாசராக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆஃபீஸ் ரூம் டேபிள் மேலேயோ ஸ்டடி டேபிள் மேலேயோ நம்ம இந்த ஃப்ளவர் வாசரை வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஃபுட் கண்டெய்னரை வந்து நான் டிஷ்யூ பேப்பர் ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நம்ம டைனிங் டேபிள் மேலே எடுத்து வச்சுட்டா பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுற கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் வாஷ் பேஷன் கிட்ட கூட இந்த டிஷ்யூ பேப்பரை நம்ம வந்து வச்சுக்கலாம். எல்லாருமே வந்து டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ண மாட்டோம். யாரோ ஒரு சிலர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஷ்யூ ஹோல்டராக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.